நம்ம இன்னைக்கு கடலுக்கு போய் மீன் பிடிச்சது தான் பார்க்க போறோம் நண்பா. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். நிறைய வகையான மீன்கள் வந்திருக்கு. இன்னைக்கு எங்க பெரியப்பா வலையில வந்தது தான் பார்க்க போறோம். எங்க பெரியப்பா வலையில ரெண்டு செட்டு வலையில வந்து நிறைய வகையான மீன்கள் வந்திருக்கு. ஆனா மீன்கள் ரேட்டு போகுமான்னு கேட்டால் தெரில. நம்ம கரைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம போட்டு கரைக்கு போயிட்டு இருக்கு. கரைக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம மீன்கள் என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்றது. நாங்கள் இப்போ மீனை அதாவது கீழே தட்டி விட்டு நம்ம ஒரு ஒரு மீனாக தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இன்னைக்கு மீன்கள் வந்து கொஞ்சம் நல்லா பட்டிருந்துட்டு பார்த்துக்கோங்க. அதாவது ரேட்டு கூடிய போக மீன்கள்லாம் நிறைய மீன் பட்டிருந்துட்டு. கனவாவை எனக்கு வாவு வரல, எங்கள் அப்பா போடுவாங்க. இது வந்து பீலி கனவாவை டப்பாக்குள்ளே போட்டு வைக்கிறோம். பீலி கனவாவும் தோட்டு கனவாவையும். ஏன்னா எங்கள் பெரியப்பா வந்து எடை போட்டு தான் கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். நாங்கள் வந்து எடை போட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள் வந்து ஏலத்தில் தான் போடுவோம். ஆமாம், ஏன்னா எடை போட்டால் அவங்க ஒரு ரேட்டு கொடுப்பாங்க. ஏலம் போட்டால் கூட நம்மளுக்கு ஒரு 100 ஒரு 50 கிடைக்கும். அவங்க ஒரு ஒரு மீனாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்துக்கோங்க, இந்த கூடையில் வந்து அதாவது நவர மீன், பாறை மீன், வேறு இந்த ஊடகம், வேறு கட்டா, இந்த மாதிரி மீன்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இந்த மீன் வந்து விலை போகும். ஸ்டார்டிங்லேயே விலை போகிற மீன் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கேள்வி அவங்க கேட்கும் போச்சில். அதனால கொஞ்சம் நல்ல நல்ல மீனெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்து போட்டுட்ருக்கோம். இதில் இருக்கிற மீன்கள்ல வந்து உங்கள் யாருக்காச்சும் என்னென்ன மீன்கள் பிடிக்குன்றதை மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா பீலி கனவா தான் காமிக்கிறேன். ரெண்டு பீலி கனவா கிடந்துட்டு சைஸை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஒரு பீலி கனவா எடுத்து காமிக்க பாருங்க. சரியான சைஸு. என்ன ஒரு பிரச்சனைன்னா மை தான் பிரச்சனை இங்கே பாருங்க. அதனால் என்னால் கீழேயும் வச்சு காட்ட முடியாது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு. எப்படியுமே நான் அரை கிலோ கிட்டத்தட்ட இருக்கும். நல்லா சரியான பெருசு. இதே மாதிரி தான் இன்னொன்று இருக்குது. அதாவது ரெண்டு பீலி கனவா மட்டும் தான் பட்டு இருந்துட்டு பீலி கனவாக்கு தான் ரேட்டு நல்லா போகும் பார்த்துக்கோங்க. ஏன்னா தோட்டு கனவால தோடு இருக்குன்றனால ரேட்டுகள் வந்து கொஞ்சம் கம்மியாக போகும். இந்த இருக்கு பாருங்க, இதான் அந்த தோட்டு கனவா. இதா இருக்கா மேலே ஒன்றுக்கு அடிபட்டுட்டு ஒன்று நல்லா இருக்கு பார்த்துக்கோங்க. தோட்டு கனவா இதுதான். ஏன்னா கொஞ்சம் தோடு இருக்குன்றனால அப்படி இருக்கும். ஆனால் அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். எங்கள் அப்பா அந்த மீன் காமிக்காம பாருங்க, கெழுது மீன் காமிக்காங்க பாருங்க. கெழுது மீன், கெழுது மீனை பார்த்துக்கோங்க. சரியாக பெருசாக இருந்துட்டு ஒரே ஒரு கெழுது மீன் மட்டும்தான். எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். சரியான பெருசு கெழுது மீன் வந்து. நம்ம வலையெல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. நம்ம போட்டு வந்து கரைக்கு வந்துட்டு இருக்கு. அதாவது மூணா செட்டு வலையை வந்து கோட்டு மாலை வந்து எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவும் மூடிட்டு இருக்காங்க. அந்த முன்னாடி உள்ள பச்சை கூடை வந்து எங்கள் பெரியப்பா கூடையில பட்ட மீன். இந்த சிவப்பு கலர் கூடையில உள்ளது தான் நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு செட்டில் பட்டிருந்த மீன். இன்னைக்கு எங்களுக்கு வந்து மீன்கள் வந்து அந்த அளவுக்கு படலை, கம்மியாக தான் பட்டிருந்துட்டு. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு கனவாவும் ஒரு சிங்கிரானும் கிடக்குன்னு அதை உங்களுக்கு காட்டுறேன். கீழே வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. ஒரு நவர மீன் பாருங்க. எங்களுக்கு வந்து அதாவது இந்த கலப்பு மீன்கள் மாதிரி தான் பட்டிருந்துட்டு. அதாவது ஊடகம், வேற இந்த மாதிரி செப்புளி, இந்த மாதிரி மீன்கள் தான். ஆனால் இந்த மாதிரி மீனெல்லாம் பட்டிருந்துட்டுனா ஒரு 4-5 பட்டால் தான் லாபம். ஒரு மீன் ரெண்டு மீன் பட்டா எங்களால் விற்க முடியாது, ரேட் ரொம்ப கம்மியாக போகும்.
இறால் மொத்தமே ரெண்டு இறால் கிடந்துட்டு இன்னைக்கும் பார்த்துக்கோங்க. இறால் சைஸை பார்த்துக்கோங்க. இந்த சைஸில் தான் இன்னும் ஒரே ஒரு இறால் மட்டும் கிடக்கு. ரெண்டே ரெண்டு இறால் மட்டும்தான். மீன் எங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. எங்களுக்கு வந்து கனவாவும் சிங்கிராலும் போகிறத பொறுத்து தான் இருக்குது. சிங்கிரால தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன் தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன்னா உயிரோட இருந்தால் தான் வேல்யூ. உங்ககிட்ட நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நம்ம வலையில இன்னைக்கு ஒரே ஒரு சிங்கிரால் மட்டும் வந்திருந்துட்டு எப்படியுமே 300 கிராம் கிட்ட குறையாது பார்த்துக்கோங்க. உயிரோட இருக்கு. அதனால நம்ம வந்து போட்டில் அங்கேருந்து வரும்போதே தண்ணி மாற்றிக்கிட்டே இருப்போம். ஒரே தண்ணியில் இருக்க வைக்கக்கூடாது. அரை மணி நேரம், அதாவது ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு கழிச்சு நான் தண்ணி மாற்றிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா உயிரோடு இருக்கும்போது தான் ரேட்டு போகும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 300 கிராம் கிட்டத்தட்ட இருக்கும். 300 கிராமுக்குள்ளே தான் இருக்கும். உங்கள் யாருக்காச்சும் சிங்கிரால் பிடிக்குமான்றதை மறக்காம சொல்லுங்க. சிங்கிரால் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் எக்ஸ்போர்ட் போகக்கூடிய இது நம்ம இதில் வந்து யாரும் விரும்பி அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரேட் ரொம்ப போகும் பார்த்துக்கோங்க. ஒரு கிலோ எவ்வளோதான் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1200 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் கிலோ. பைந்தி மீன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம போட்டு கரைக்கு வந்துட்டு இருக்கு. பெரிய பைந்தி மீன். இது எங்கள் பெரியப்பா வலையில பட்டது பார்த்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் எப்படியுமே. 1.5 கிலோவா குறையாது. இருக்கையிலே சரியான பெருசு இந்த பைந்தி மீன் வந்து. இந்த பைந்தி மீன் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ ரூபா போகுன்றதை மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். பைந்தி மீன் குழம்புக்கும் சரி பொரிக்கிறதுக்கு அதை விட சூப்பராக இருக்கும். பைந்தி மீன் வந்து நல்லாவே இருக்கும். பைந்தி மீன் நீங்கள் யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து பட்டிருக்க மீன்கள் வந்து இவ்வளோ தான். ஒரு செட்டு வலையில் பட்டிருக்க மீன்கள் உள்ள மீன் மட்டும்தான். இந்த கூடையில் உள்ளது வந்து ஒரு செட்டில் உள்ளதை மட்டும்தான் வச்சுருக்கோம். என்னென்ன மீன்கள் இருக்குன்னு பாருங்கள். பாறை மீன் இருக்குது, அதாவது மஞ்சள் பாறை கூட, அது ஒரு பெரிய பாறை, அதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் ஒன்று கிடக்கு. வேறு வந்து பண்ணா மீன் ஒன்று கிடக்கு. வேறு அதே மாதிரி வெலை மீன் மொத்தமே ரெண்டு தான். வேறு ரெண்டு ரெண்டு இறால் மட்டும் கிடந்துட்டு, வேறு ஊடக மீன் கிடந்துட்டு, வேறு இந்த மாதிரி கொஞ்சம் கலப்புகள் மீன் கிடக்கு நம்மளுக்கு. அடுத்து நம்ம வந்து கடல் நண்டு பார்ப்போம். எங்கள் அப்பா எடுத்துகிட்டு இருக்காங்க. உயிரோடு இருக்குது பாருங்க. உயிரோடு இருக்குது. அது காலெல்லாம் அப்படியே ஆடுது பாருங்க. உயிரோடு இருக்குது நண்டு. இந்த நண்டு வந்து சூப்பராக இருக்கும். குழம்புக்கும் சரி, பொரிக்கிறதுக்கும் சரி, சூப் வைக்கிறதுக்கும் சரி, இதுதான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. கிரேவிக்கும் நல்லாயிருக்கும் இந்த நண்டு வந்து. 4 விதமாக அந்த நண்டு நம்ம வச்சுக்கலாம். அடுத்த நவர மீன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்துக்கோங்க. ஒரு மீன் தான் இதுவும் வந்திருந்துட்டு, அதாவது வர்றதுதான் வருது. ஒரு 2-3 மீன் அப்படி வந்தால் தான் நம்ம ரேட்டு போடுறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு மீன் இருந்துட்டுனா ரேட்டு போடவே முடியாது. வேற ஒரு மீன் இருந்துட்டுனா அந்த மீன் அவங்க சும்மா தான் கேட்பாங்க, அந்த மீன் கூட சேர்த்து போடு அப்படின்னு சொல்லி. அதாவது 10 வகையான மீன்களுக்கு மேலே இருக்குது நம்மளுக்கு. இன்னைக்கு பட்டது பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 செட்டு வலையில் இவ்வளோ வகையான மீன்கள் பட்டிருந்திருக்கு. எங்கள் அப்பா கையில் ஓரா மீன் தூக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஓரா மீன் காமிப்பாங்க பாருங்க. ஓரா மீன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் ஓரா மீன் வந்து, நல்லா சரியான பெருசு. இது வந்து ஓரா மீன் பார்த்துக்கோங்க. நாங்கள் ஓரா மீனாக பொரிச்சு தான் சாப்பிடுவோம். பெரிய அசல மீன் ஒன்று நம்மளுக்கு வந்துருந்துட்டு, ஒரே ஒரு அசல மீன் மட்டும்தான். இதை வந்து நாங்கள் ஏலத்தில் போடுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏலத்தில் போட மாட்டோம். ஏன்னா ஒரு அசல மீன் மட்டும் தான் வந்துருந்துட்டு. பெரிய மீன் பார்த்துக்கோங்க.
நல்லா இருக்கும் குழம்புக்கும் சரி, நாங்கள் பொரிக்க தான் செய்வோம், சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து வாளிக்குள்ளே மீன் வச்சுருப்போம், அதை எடுத்து காமிக்க பாருங்க. எங்கள் அப்பா கையில் வெலை மீன் தான் வச்சுருக்காங்க. வெலை மீன் எங்களுக்கு வந்து இன்னைக்கு கொஞ்சம் பட்டு இருந்துட்டு வெலை மீன். இப்போ அப்பா கையில் வந்து கட்டா மீன் தான் வச்சுருக்காங்க. கட்டா மீனை பாருங்க, கொஞ்சம் எங்களுக்கு பெருசாக இருந்துட்டு. இது எத்தனை கிராம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 250 கிராம் கிட்டத்தட்ட இருக்கும். ஆனால் அது 250க்கு மேலே தான் இருக்கும். நல்லா இருக்கு பாருங்க. வெயிலுக்கு அது கண்ணாடி மாதிரி தெரியுது அப்படியே. நாங்கள் வந்து கட்டா மீனை பொரிச்சு தான் சாப்பிடுவோம். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்றதை மறக்காம சொல்லுங்க. எங்களுக்கு பெரிய மீன் ஒன்று பட்டு இருந்துட்டு, அதாவது பண்டாரி அப்படின்னு சொல்ற மீன் வந்து. அதுவும் இல்லாமல் என்னால் தூக்கி இதை காட்ட முடியாது. எதுக்குன்னா அது கையை கடிக்கும். இது வந்து சாவலை, உயிரோட தான் இருக்கு. அதனால இதை வந்து நம்ம பிடிச்சி காட்ட முடியாது. அதனால அப்படியே வச்சிருக்கோம் நாங்கள். அப்படியே கூடையில் அப்படியே வச்சு நம்ம ஏலத்தில் போட்டுருவோம். இது வந்து நல்லா இருக்கும், குழம்புக்கு நல்லா இருக்கும். ஆனால் பொரிக்கிறதுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணிருக்கலான்றது மறக்க. இந்த வீடியோவில் நம்ம பீலி கனவா பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ கடல்லேருந்து நாங்கள் வரும்போது அப்படியே பீலி கனவா வலைக்கு மேலே வச்சிருந்தேன் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி. அதனால ரெண்டு பீலி கனவா, எங்களுக்கு ஒரு தோட்டு கனவா மட்டும் பட்டு இருந்துட்டு பாருங்க. பீலி கனவா சூப்பராகவே டேஸ்ட் போகும். ரேட்டும் அதான் அதிகம் கூட, பீலி கனவா தான் தெரியலையே. அடுத்து வந்து இறால், எங்களுக்கு மொத்தமே ரெண்டே ரெண்டு இறால் மட்டும் தான் பட்டு இருந்துட்டு. அதுக்கப்புறம் இதை வந்து கறிக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அந்த பாறை மீன் வந்து இதை வந்து மஞ்சப்பாறைன்னு சொல்லுவோம். நல்லா இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா ரேட்டு போகும். சின்னதாக இருக்குன்றனால சரி நாங்கள் கறிக்கு எடுப்போமேன்னு சொல்லி கறிக்கு எடுத்து வச்சிருக்கோம்.